Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றின ஒரு முக்கியமான செய்தி வெளியாகிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை நமக்கு வந்து இந்த மாதம், அதாவது பொங்கலை முன்னிட்டு விரைவாக கிடைக்குமா, அது மட்டும் இல்லாமல் புதிய விண்ணப்பம் எப்போ கிடைக்கும், ஸோ இது பற்றின முக்கியமான அப்டேட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது கடந்த ஒரு வருடத்திற்கும் மேலே வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ இந்த திட்டத்து மூலமாக 1,16,00,000 மகளிர் மாதம் மாதம் அவங்களுடைய வங்கி கணக்கில் 1000 ரூபாயானது வர வைக்கப்பட்டு வருது. ஸோ ஆரம்பத்தில் இந்த திட்டமானது 1,06,00,000 மகளிருக்கு வழங்கப்பட்டு வந்தது. ஸோ மேல்முறையீடு செய்ததில் விண்ணப்பம் ஏற்கப்பட்ட மகளிரும் புதிதாக இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டு 1,16,00,000 மகளிருக்கு வந்து இந்த திட்டம் தொடர்ந்து இப்போது வழங்கப்பட்டு வருது. ஸோ நமக்கு வந்து மாதம் மாதம் 15ஆம் தேதி இது மகளிருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்படுது. ஸோ இந்த மாதம் நமக்கு பொங்கல் இருக்கிறதுனால பொங்கல் விடுமுறையொட்டி அந்த தேதிகளில் வந்து வங்கிகள் செயல்படாத நிலை இருக்கிறதுனால முன்னமே வர வைக்கப்படுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ கடந்த ஆண்டு பார்த்தோம் அப்படின்னா பொங்கல் பண்டிகையை விட்டு ஜனவரி 10ஆம் தேதியே இந்த மகளிர் உரிமை தொகையானது மகளிருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டது. ஸோ அதே மாதிரி இந்த வருடமும் நமக்கு வந்து ஜனவரி 10ஆம் தேதி இந்த மகளிர் உரிமை தொகை வர வைக்கப்படும் அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகிருக்கு. ஸோ தமிழக அரசு இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை அப்படின்னாலுமே இந்த திட்டம், அதாவது இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்து மூலமாக 1000 ரூபாயானது பொங்கலுக்கு முன்னால் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் புதிதாக இப்போ தான் திருமணமாகி அதன் காரணமாக ரேஷன் கார்டு வாங்கியிருக்கேன், எங்களுக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து தொடர்ந்து வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேல்முறையீடு செய்தும் தகுதி இருந்தும் சில நேரங்களில் எங்களுக்கெல்லாம் விடுபட்டு போச்சு, எங்களுக்கு மீண்டும் இந்த திட்டம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் வந்து தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ அது பற்றின அறிவிப்பு நமக்கு மார்ச் மாதம் வெளியாகலாம் அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ வந்து நமக்கு அதாவது அடுத்த ஆண்டு 2026 வந்துட்டு சட்டமன்ற தேர்தல் இருக்கிறதுனால இது மாதிரியான மக்கள் நலத்திட்டங்கள் இதை வந்து 2025 முழுமையாக செயல்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தமிழக அரசு செயல்படுறாங்க அப்படின்னும், அதன் காரணமாக மார்ச் மாதம் இந்த திட்டம் பற்றின அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்ற செய்தி வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து புதிதாக இப்போ தான் ரேஷன் கார்டு வாங்கியிருக்கீங்க, அல்லது வந்து திருமணமாகி அதன் காரணமாக உங்களுடைய குடும்ப அட்டையிலேருந்து பெயர் நீக்கப்பட்டு புதிய அட்டை விண்ணப்பித்து பெற்றிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ஸோ அல்லது மேல்முறையீடு செய்து தகுதி இருந்தும் உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்கு, அல்லது உங்களுக்கு இந்த திட்டத்தில் இது வரைக்கும் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற மாதிரியான விண்ணப்பதாரர்களாக இருந்தீங்கனாலும் சரி, ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிய விண்ணப்பதாரர்கள் சேர்ப்பது பற்றின அறிவிப்பு வந்து மார்ச் மாதம் வெளியாகலாம் அப்படின்ற செய்தி வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து விடுபட்ட விண்ணப்பதாரர்கள் மற்றும் புதிய குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து இந்த திட்டம் பற்ற அறிவிப்பு மார்ச் மாதத்தில் வெளியாகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுக்கு வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.